நேற்று பவித்ரா மஞ்சரியை கவனிச்சுக்கிட்ட விதத்தை எத்தனை பேர் பார்த்தீங்க லைவ்லன்னு எனக்கு சொல்லுங்கள். கூடயே இருந்து சாப்பாடு ஊட்டி விட்டதாக இருக்கட்டும், கூடயே இருந்ததாக இருக்கட்டும், அவங்க அழும்போது வெளியில் அந்த பாத்ரூம் வெளியிலேயே நின்னதாக இருக்கட்டும், ஈவன் ஆனந்தியும் கூட நேற்று ரொம்ப கைண்டாக நடந்துக்கிட்டாங்க மஞ்சரி கிட்ட. முத்துக்குமரன் கிட்ட கூட கேட்டிருப்பாங்க, மஞ்சரி எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறாங்க, எல்லாருமே இது பண்ணுறாங்கன்னு. இருந்தாலும் ஃபஸ்ட்டு வாய்ஸ் அவுட் பண்ணது பவித்ரா. ரொம்ப ஸ்வீட்டாக பிஹேவ் பண்ணாங்க. தர்ஷிகாலாம் வந்து விஷாலுக்கு ஊட்டிகிட்டு இருக்கிற இடத்துல வந்துட்டு, ஸோ எல்லாருமே இங்கே வந்துட்டு பொண்ணுங்க பசங்களை கவனிச்சுக்கிறாங்க, பசங்க பொண்ணுங்களை கவனிச்சுக்கிறாங்க. ஆனால் ஒரு பொண்ணு இருந்துட்டு கூட இருக்கிற ஒரு பொண்ணோட மனசை புரிஞ்சுட்டு, அந்த பொண்ணு ரொம்ப டவுனாக இருக்கா, எல்லாரும் போட்டு அடிச்சிருக்காங்க, அதில் உடம்புல வேறு அடிபட்டுருச்சு, தலையில் வேறு அடிபட்டுருச்சு, பாவம் மனசளவுலேயும் உடம்பளவுலேயும் ரொம்ப டவுனாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு கூடயே இருந்து நல்ல ஒரு ஸ்வீட்டாக கவனிச்சுக்கிட்டாங்க. ரொம்ப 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 ஸ்வீட்டாக இருந்துச்சு பவித்ராவோட பிஹேவியர். மஞ்சரிக்கு ரொம்ப நீடடாக இருந்தது. ஏன்னா பாவம் அவங்க ரொம்ப லெஃப்ட் அவுட்டாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க தப்பு பண்ணாங்களோ தப்பு பண்ணலையோ, அவங்க கேட்டது தப்பு, அதெல்லாமே விட்டுருவோம். இருந்தாலும் ஒரு பொண்ணை எல்லாரும் அடித்த மாதிரி ஒரு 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 சுச்சுவேஷன் வந்துச்சு. அண்ட் ஆல்சோ அவங்க தலையிலையும் அடிபட்டுருந்துச்சு. கூடவே பவித்ரா நின்று கவனிச்சுக்கிட்டாங்க. அந்த சாப்பாடு ஊட்டி விட்டதெல்லாம் நிஜமாக வேறு லெவல், ஒரு மாதிரி அவ்வளோ ஃபீல் குட் மொமெண்ட்டாக இருந்தது பவித்ரா பண்ணது. நிஜமாக நான் சொல்கிறேன், பவித்ரா இந்த ஷோ விட்டு வெளியே போகிறப்போ தலை நிமிர்ந்து போகலாம், எதுக்காகவும் அவங்க கவலைப்பட வேணாம். அவங்க என்றைக்கு எவிக்ட் ஆகி போகிறாங்களோ அன்றைக்கி அவங்க ஹாப்பியாக ஹெட் ஹெல்ட் ஹை போகிறது வெளியிலன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க போகலாம். அவங்களுக்கு ஒரு ஒரு குட் நேம் சம்பாதிச்சுட்டு போகிறாங்க. So we love you Pavi.